அனைவருக்கும் வணக்கம். ஜெயகாந்தன் எழுதிய சிறுகதை தொகுப்பில் வேலை கிடைத்தவன் என்ற சிறுகதை தொகுப்பில் பகுதி இரண்டு. ராசாத்திக்கு கிடைத்த வாழ்க்கை விடியல். ஒரு பிச்சைக்காரியை எவ்வாறு மாற்றுகிறார் என்பதே கரு கதை கரு. அவன் எங்கெங்கோ சந்து பொந்துகளில் எல்லாம் நுழைந்து கடைசிகள் கடைசியில் ஒரு அசிங்கம் பிடித்த சேரி வழியாக நடந்தான். அங்கே தோட்டிகள் வசித்து வந்தனர். அந்த பிரதேசத்தை தாண்டி தனியே ஒரு மூலையில் அவன் குடிசை இருந்தது. அவன் திரும்பி பார்க்கும்போது ராசாத்தி மூட்டையின் கணத்தை மூச்சை பிடித்து கொண்டு தோட்டத்திரு முனையின் மெதுவாக நடந்து வந்தாள். கந்தன் திரும்பி அவள் அருகே சென்றான். சரி, கொஞ்ச தூரம் நான் தூக்கியாரேன் குடு என்றான். முடியாது, இப்படி என்னை கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சுதானே செஞ்ச, நானே தூக்கியாரேன் என்று அவள் வேகமாக நடந்தாள். நீ கண்டவங்கிட்ட எல்லாம் கையை ஏந்தி பல்ல காட்டிக்கிட்டு நிக்கிறத விட இப்படி கஷ்டப்படுறதுல எனக்கு சந்தோஷம்தான் என்றான் கந்தன். வேணும்னா நான் பிச்சை எடுக்கிறேன் என்று அவன் பக்கம் திரும்பினாள் ராசாத்தி. அவள் கண்களில் நீர் நிறைந்திருந்தது. அந்த சமயம் பார்த்து அவள் தலைச்சுமையை தான் தோளுக்கு மாற்றிக்கொண்டான் கந்தன். அவள் திகைத்து நின்றாள். கேவலம் ஒரு பிச்சைக்காரிக்காகத்தான் ஏன் இவ்வளவு சிரமப்பட வேண்டும் என்று நினைத்தாள் அவள். இவன் ஏன் தன்னிடம் இப்படி நடந்து கொள்கிறான்? வேறு ஏதாவது தப்பான செயலுக்கு முயற்சிக்கிறானா என்ன என்று நினைத்தாள் அவள். சரி, உனக்கு என்ன கூலி வேணும்? நாலன்னா கொடுத்துட்டா? சரி சரி, அப்புறம் என்ன பண்ணுவ? அவள் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. நான் உனக்கு எப்பவுமே இருக்கிற மாதிரி ஒரு வேலை கொடுக்கட்டுமா என்று கேட்கிறான் கந்தன். அவளும் சரி என்கிறாள். அவள் பொம்மை மாதிரி தலையை ஆட்டினாள். இந்த நிலை அவளுக்கு குழப்பமாய் இருந்தது. தன்னை பற்றி தன் நிலையை பற்றி நினைக்க நினைக்க அவனுக்கு அழுகை அழுகையாய் வந்தது. காரணம், ஒரு வயது ஆண் பிள்ளைக்கு முன்னால் நிற்கதியாக நிற்க அவளுக்கு வெட்கமாயிருந்ததுதான். செங்கான் கடையருகே அவள் தாய் கேவலமான தொழில் நடத்துகிறாள். தன்னையும் அதில் ஈடுபடுத்த முயற்சி செய்தபோது தாயை வெறுத்த ராசாத்தி கிருஷ்ணாம்பேட்டையில் இருந்த ஆயாவிடம் வந்தாள். ஆயா பிச்சைக்கார தொழிலை பரிச்சயம் செய்து வைத்து கண்ணை மூடிவிட்டாள். அவள் தாயை பிரிந்து பத்து நாட்கள் ஆகின்றன. ஆயாவை பிரிந்து மூன்று நாட்கள் ஆகின்றன. பிச்சை எடுக்க ஆரம்பித்ததோ ஒரு வாரம் ஆகிறது. வயசு, உலகம், வாழ்வு இவற்றை பற்றியெல்லாம் நினைக்கும் போது அவளுக்கு நடுக்கம் எடுக்கும். அதனால் அவற்றை பற்றி நினைப்பதே இல்லை. இப்பொழுது கந்தன் அந்த நினைவுகளை கிளறிவிட்டு விட்டான். குடிசைக்கு முன்னே மூட்டையை இறக்கி போட்டுவிட்டு மடியில் இருந்த ஒரு நாள் நான் நாணயத்தை எடுத்து அவளிடம் கொடுத்துவிட்டு அவள் முகத்தை பார்த்தான் அவன். அவள் முகம் சுண்டி போயிருந்தது. என்ன குறைவா இருக்கா? வேணும்னா கேளு என்றான் அவன். அவள் அவன் முகத்தை பார்த்தாள். பார்வை கெஞ்சியது. என்ன வேணுமோ கேளு என்று என்ன வேணுமோ கேளு என்று குடிசை கதவை திறந்து மூட்டையை இழுத்து உள்ளே எறிந்தான். எப்பவும் இருக்கிற மாதிரி ஒரு வேலை. அவள் குரல் கம்மி ஒலித்தது. நெசமாவா ராசாத்தி? அப்போ உள்ள போ, ஊட்ட பெருக்கி சுத்தம் பண்ணி அடுப்பு பத்தவை, நான் போய் அரிசி வாங்கியாரேன். ஐயோ, நான் மாட்டேன். ஏன்? எனக்கு சமைச்சு போடு, நீயும் சாப்பிடு. ஊம், எனக்கு பயமா இருக்கு. நீ என்கிட்ட வேலை செய்யறவ, நான் உனக்கு வேலை கொடுக்கறவன், அவ்வளவுதான். வேலைக்காரி எஜமா உறவுதான். நீ சமைச்சு முடிச்சு வெளியில வந்தப்புறம்தான் குடிசைக்குள்ள நுழைவேன் என்று கூறி சிரித்தான் கந்தன். ராசாத்தி தயங்கினாள். அதுவும் இல்லாம நான் பகல் முழுவதும் வேலைக்கு போயிடுவேன். ராத்திரியில கூட அதோ அந்த கோயில்ல போய் படுத்துக்குவேன். அவளுடைய பயத்தை பாது நீக்க தான் ஒரு உண்மையான மனிதன் என்பதை நிலைநிறுத்த அவன் என்ன செய்யவும் தயாராயிருந்தான். ராசாத்தி இன்னமும் தயங்கி நின்றாள். சரி சரி, நீ உள்ள போய் சுத்தம் பண்ணி உழவை, நான் போய் அரிசி வாங்கி வரேன் என்று ஓடினான் கந்தன். அவள் அவன் போவதை நின்று பார்த்து கொண்டிருந்த ராசாத்தி வெகுநேரத்திற்கு பின் குடிசைக்குள் நுழைந்தாள். அன்று இரவு அந்த குடிசைக்குள் ஒரு பெண்ணின் கரம் சோற்றுப்பானையில் அகப்பை பிடித்து துவாவதை கண்களில் நீர் மழுக குடிசை வாயிலில் நின்று கவனித்து பெருமூச்சு விட்டான் கந்தன். இருள் மண்டி கிடந்த கந்தனின் சிறு குடிசையினுள் ஒரு பெண்ணின் கரம் விளக்கேற்றி வைக்க வந்து ஐந்து நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. அவள் பிச்சைக்காரிதான் என்றாலும் பெண். குடிசையில் லட்சுமிகரம் இருக்கத்தான் சேர்ந்தது. அன்று காலை கந்தன் வேலைக்கு புறப்பட்டான். அரிசி ஆயிப்போச்சு என்று குடிசை வாயிலில் கதவை பிடித்து கொண்டிருந்த ராசாத்தி அறிவித்தாள். ஆமாம், எனக்கு தெரியும். வானாம், இதை நீ மத்தியானத்துக்கு சாப்பிட்டுக்கோ, நான் அங்கே ஏதாவது பார்த்துக்கிறேன், சாயங்காலம் யோசிப்போம் என்றபடி கிளம்பினான் கந்தன். சம்பளத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு, பரவாயில்ல, எடுத்துக்கிட்டு போ. வானா, நீ சாப்பிடு என்று சொல்லிக்கிட்டு அவன் தன் வழியே நடந்தான். ராசாத்திக்கு அன்று முழுவதும் மனம் ஒரு நிலையில் இல்லை. தனக்காக அவன் ஏன் சங்கடப்படுகிறான் என்பது அவளுக்கு புரியவே இல்லை. அவனுக்கு மட்டும் என்றால் அவன் சம்பாத்தனை போதும் என்பது அவளுக்கு தெரியும். அவன் சுகத்தில் அவனுடைய தட்டுச்சோற்றில் தானும் பங்குக்கு வந்துவிட்டது போல் இருந்தது அவளுக்கு. ஆனால் தனக்கு இப்படி ஒரு ஆதரவு கிடைத்ததை நினைக்கையில் அவளுக்கு ஒருபுறம் மகிழ்ச்சிதான். அவனுக்கு வேறு ஏதாவது எண்ணம் இருக்கலாமோ என்ற அச்சம் கூட இருந்தால் என்ன என்ற சமாதானம் வேறு இருக்க வேண்டும் என்ற ஆசை கூட. ஆனால் அவனை எப்படி நம்புவாளா? பிறகு விரட்டிவிட்டால்? இதை நினைக்கும்போது அவனிடமிருந்து விலகி விலகி பழகினாள் ராசாத்தி. அன்று மாலை அவன் இருளை சுமந்து கொண்டு வீடு திரும்பினான். குடிசைக்குள் அடுப்பு புகையவில்லை, விளக்கு எரியவில்லை. வெளியே முழங்கான்களை கட்டிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள் ராசாத்தி. ராசாத்தி, இருட்டில் என்ன பண்ற?
விளக்கு கொளுத்த வத்தி பெட்டி கூடவா இல்லை? இந்தா விளக்க கொளுத்து என்று தீப்பெட்டியையும் ஒரு பலகார பொட்டணத்தையும் அவளிடம் கொடுத்தான் அவன். இது என்ன? நம்ம நாயர் கடையில் வாங்கியாந்தேன் பச்சி. எனக்கு இன்னைக்கு வேலை கொடுக்கலையே. ஆமாம், வேலை இல்லாமல் நான் எதுக்கு இங்கே இருக்கணும்? ஏன் இருக்கக்கூடாது? வேலை இல்லாத எஜமான்கிட்ட எதுக்கு ஒருத்தி வேலைக்கு இருக்கணும்னு கேட்குறேன். இதோ பாரு ராசாத்தி, வேலைக்காரி எஜமான்னு நீ நினைக்கிறதுனால தான் வேலை இல்லாதது உனக்கு தெரியுது என்று அவள் கரத்தை பற்றி பொட்டணத்தை பிரித்து ஒரு பச்சியை எடுத்து அவள் வாயருகே கொண்டு போனான் அவன். அவள் அவன் பிடியை உதறவில்லை, வாயை திறக்கவும் இல்லை. பார்வையை உயர்த்தி அவள் முகத்தை பார்த்தான். கண்கள் கலங்கி இருந்தன. எனக்கு பயமா இருக்கே, என் உசுறு உள்ள வர உன்னை விட்டுட மாட்டேன், இது சத்தியம். நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டு தான் உனக்கும் வாங்கியாந்தேன். நாளைக்கு சம்பளம் கிடச்சிரும். ஏன் ஒன்றும் பேசாம இருக்க? சிறிது நேரம் அவர்கள் ஒன்றும் பேசவில்லை. அவன் குடிசைக்கு வெளியே வந்து பீடி புகைத்து கொண்டு வானவெளியை வெறித்து பார்த்தவாறு நின்றிருந்தான். அவள் பலகார பெட்டன் பொட்டணத்தை காகிதத்தை பொட்டண காகிதத்தை வெளியே எறிந்துவிட்டு கை கழுவினாள். அவள் குடிசைக்குள் நுழைந்தாள். அவனும் நுழைந்தான். அவள் உடல் பயத்தால் நடுங்கியது. அவள் பயந்து நடுங்குவதை அவன் விரும்பவில்லை. சரி, நான் கோயில்ல படுத்துக்கிறேன் என்று வெளியே போக ஆயத்தமானான். எதுக்கு? வேணாம். அவள் குரல் நடுங்கிற்று. எண்ணெய் இல்லாத விளக்குத்திரி கருகியது. ஒளி குபுவென்று குதித்து மறைந்தது. நீ எனக்கு இன்னமுமா வேலைக்காரி? ஆமாம், வேலைக்காரி தான், பிச்சைக்காரி இல்லை. அவள் குரலில் ஒரு பெருமிதம் ஏற்பட்டது. நீ வேலைக்காரியும் இல்லை, பிச்சைக்காரியும் இல்லை, என் ராசாத்தி. அவள் ஆனந்தத்தில் தன்னை மறந்து சிரித்தாள். வேலை கொடுக்கிறவரு மூஞ்சிய பாரு என்றுதான் அன்று சிரித்த சம்பவம் அவள் நினைவுக்கு வந்தது. ஆனால் அந்த வேலை கொடுத்தவனின் மூஞ்சியை பார்க்க அந்த வேலைக்காரியால் முடியவில்லை. அவள்தான் நாண மிகுதியால் கண்களை இறுக மூடிக்கொண்டு விட்டாளே. இக்கதையினுடைய தொகுப்புரை. கருமான் கந்தன் என்பவன் கொல்லன் உலகில் கூலிக்கு வேலை பார்ப்பவன். யாருமற்ற அனாதை. பிச்சை எடுக்கும் ஒருத்தியை எதிர்பாராமல் சந்திக்கிறான். அவள் நிலையை மாற்ற விரும்புகிறான். அவளுக்கு ஒரு வேலை கொடுக்க விரும்புகிறான். விறகு மூட்டை சுமந்து வந்து அவளுக்கு வீட்டில் சமைக்கும் வேலை தருகிறான். ஆதரவு விறகு மூட்டை சுமந்து வந்த அவளுக்கு வீட்டில் சமைக்கும் வேலை தருகிறான். ஆதரவற்று இருந்த அவனுக்கு அடைக்கலம் தந்து அவள் பயத்தை போக்கி மனைவியாக்கி கொள்கிறான். ஏழையாய் இருந்தாலும் மனித நேயத்தோடு பிச்சைக்காரிக்கு வாழ்வளித்து தான் ஒரு உண்மையான மனிதன் என்பதை தன் செயல் மூலம் காட்டுகிறான் கந்தன். வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவ முடியும் என்பதையே இச்சிறுகதை உணர்த்துகிறது. நன்றி.